திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி முதல் பாடல். போற்றியென் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தண்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்று உயர் கொடியுடையாயனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். மார்கழி 21வது நாளிலிருந்து திருப்பள்ளியெழுச்சியின் விளக்கத்தை சிந்திப்போம். திருப்பள்ளியெழுச்சி அப்படிங்கிறது சுவாமியை உறக்கத்திலிருந்து எழுப்பக்கூடிய ஒரு பாடல் வகை. அந்த காலத்துல நம்மளுடைய ராஜாக்களுக்கு அவன் துயில் எழறத்துக்கு இந்த பாடல் வகையை உபயோகப்படுத்தியிருக்கா நம்ம அரசவை புலவர்கள்லாம். மன்னர்கள்லாம் போருக்கு போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நிம்மதியாக கவலை இல்லாமல் தூங்குவாளாம். ஏன்னா போர் அப்படின்னு சொல்லும் பொழுது பல மாசங்கள் தூக்கம் இருந்திருக்காது இல்லையா? அதனால ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நிம்மதியாக தூங்குவாளாம். அவளை அந்த தூக்கத்திலேருந்து எழுப்புறதுக்காக இந்த பாடல் வகையை நம்மளுடைய புலவர்கள் உபயோகப்படுத்தியிருக்கா. அந்த திருப்பள்ளியெழுச்சி பாடும்பொழுது அவனுடைய வெற்றி, அந்த ராஜாவனுடைய வெற்றி, அவனுடைய ஒரு புகழ், அவன் செஞ்ச நல்ல காரியங்கள் இதெல்லாம் சொல்லி எழுப்புவாளாம். அது மட்டும் இல்லாம அவன் அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள், கடமைகள் இதெல்லாமும் சொல்லி, நீ இன்னைக்கு இதெல்லாம் பண்ணணும், எழுந்துரு அப்படின்னு ரொம்ப அழகா பாடல் மூலமா சொல்லி எழுப்புவாளாம். அவனுடைய மூதாதையர்களுடைய புகழ், அவனை மட்டும் பாடாம ஓ மூதாதையர்கள்லாம் இப்படி இருந்தாப்பா அப்படின்னு சொல்லி அவளோட புகழையும் சொல்லி எழுப்பக்கூடிய ஒரு சம்பிரதாயம் நம்மளுடைய அரசவைகள்ல இருந்திருக்கு. அப்படி இந்த திருப்பள்ளியெழுச்சி அப்படிங்கிறத நம்ம மாணிக்க வாசக பெருமான் சுவாமிக்கு பாடுறார். எப்படி பாடுறார் அப்படிங்கிறத பார்ப்போம். இது எங்க பாடப்பட்டது அப்படின்னு சொன்னா திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரத்துல, அது ஆவுடையார் கோவில் அப்படின்னு நம்ம சொல்றோம், வழக்கத்துல இருக்கு அந்த பேரு. ஒரு அருள் நிறைஞ்ச இடத்துக்கு நம்மளை அழைச்சிண்டு போகக்கூடிய இடமா, அதனால திருப்பெருந்துறை. ஏன்னா ஒரு பெரிய விஷயம்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா, பெருமை வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொன்னா அது சுவாமியினுடைய அருள் அப்படிங்கிற ஒரு இடம்தான். அந்த அருள்ங்கிறது தான் பெருமையான விஷயம், பெரிய விஷயம். அதனால அந்த இடத்துக்கு நம்மளை அழைச்சிண்டு போகக்கூடியதுனால அந்த ஊருக்கு திருப்பெருந்துறைன்னு பேர். எப்படி திருவெண்ணைநல்லூர் கோவிலுக்கு அருட்துறைன்னு பேருண்டோ, அது அருள் வழங்கக்கூடிய இடம். அதே மாதிரி இங்கே திருப்பெருந்துறை அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். அந்த க்ஷேத்திரத்துல தான் அங்கே இருக்கக்கூடிய சுவாமி கிட்ட இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடுறார். எப்படி ஆரம்பிக்கிறார்? போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, என்னுடைய வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கக்கூடிய பொருளே பெருமானே, உன்னை வணங்குறேன். வாழ்முதல் அப்படின்னு சொல்லும் பொழுது வாழ்க்கைக்கு முதலானவன். எப்படி முதலானவன்? அவன் நினைச்சாதான் நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறதே நடக்கும். அவனுடைய அருளால தான் நம்ம பிறக்கவும் முடியும். அந்த பிறப்புக்கு காரணமாக இருக்கிறதுனால வாழ்க்கைக்கு முதலானவன், வாழ் முதலானவன். வாழ் முதல். முதல் அப்படின்னு சொல்லும் பொழுது நிதின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நிதின்னா செல்வம். வாழ்க்கையில இருக்க வேண்டிய ஒரு நிதி அப்படிங்கிறது சுவாமி மட்டும்தான். அதாவது இருக்கக்கூடிய நிதி. மற்ற நிதிகளை காட்டிலும் இந்த நிதி தான் நிரந்தரமாக நம்மளோட இருக்கும். அதனால இருக்க வேண்டிய நிதி சுவாமியினுடைய அருள். ஏன்னா மாணிக்கவாசக பெருமான் அமைச்சராக இருந்துட்டு வந்திருக்கார். அத்தனை நிதிகள் பார்த்துருப்பார் இல்லையா, எத்தனை செல்வங்கள் சேர்த்திருப்பார். அந்த செல்வங்களெல்லாம் காட்டிலும் சுவாமி கிடைச்ச உடனே அதெல்லாம் சிறுமையாக போயிடுத்து மாணிக்கவாசக பெருமானுக்கு. அதனால நிதிங்கிறார். தியாகராஜ சுவாமி கூட ராமனோட சந்நிதி விசேஷத்தை பாடும்பொழுது நிதிச்சால சுகமா சந்நிதி சேவை சுகமா அப்படின்னு பாடுறாரு இல்லையா. ராஜா வந்து பணத்தை கொடுக்கும் பொழுது இந்த பணங்கள்லாம் ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியதா, ராமனுடைய சந்நிதி தானே சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு பாடுறாரு. அந்த மாதிரி இத்தனை நிதிகளை காட்டிலும் சுவாமியினுடைய அருள் கிடைச்சோன்னே அந்த நிதி ரொம்ப உயர்வா போயிடுத்து மாணிக்கவாசக பெருமானுக்கு. அதனால வாழ்க்கையில இருக்க வேண்டிய நிதியாகவே மாறின பெருமானே உனக்கு நமஸ்காரம், போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே அப்படின்னு ஒரு அர்த்தம் நம்ம எடுத்துக்க முடியும். புலர்ந்தது பெருமானே, பொழுது விடிஞ்சுடுத்து, அதனால எழுந்துக்கோங்கோ அப்படின்னு சொல்றார். அதை பணிவா சொல்லி எழுப்புறாராம். பணிவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அது ஒரு இயற்கையான குணமா இருக்கணும் நமக்கு. பணிவு அப்படிங்கிறது நம்ம எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எத்தனை பெரிய நிலையில இருந்தாலும் அந்த பணிவுங்கிறது நம்மளோட ரத்தத்திலேயே ஊறி இருக்கணும். அந்த பேசுறதுலேயே அந்த பணிவுங்கிறது தெரியணும். பணிவு அப்படின்னா உடனே அடிமைத்தனம்னு கிடையாது. பணிவுங்கிறது ஒரு குணம்.
அடிமைக்கும் பணிவுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால இந்த பணிவோட எழுப்புறாராம் சுவாமியை. சுவாமிக்கு முன்னாடி எழுந்துட்டோம் பத்தியா அப்படிங்கிற அகங்காரம்லாம் இல்லையா, பணிவோட ரொம்ப அழகா சுவாமியே, சுவாமி பொழுது புலர்ந்துடுத்து, அதனால எழுந்துக்கோங்கோ, உன்னோட பூங்கழற்கு இணை துறை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். உன்னுடைய பூ போல இருக்கக்கூடிய பாதத்துக்கு இணையான மலர்களெல்லாம் நான் உனக்கு அர்ச்சனை பண்றேன். அதாவது சுவாமியினுடைய பூ போல இருக்கக்கூடிய பாதத்துக்கு அதுக்கு இணையான மலர்களை கொண்டு வந்து நான் உனக்கு பூஜை பண்றேன், அர்ச்சனை பண்றேன். அதனால உன் முகத்துல ஏற்படக்கூடிய புன்முறுவல் இருக்கு இல்லையா, சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணினா ஒரு புன்முறுவல் வரும் அப்படிங்கிறது இவர் பாட்டிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். ஒரு மலர்ந்த உன்னுடைய திருவாயை பார்த்து கொண்டே உன்னுடைய திருவடியை நான் வணங்குறேன் அப்படிங்கிறார். இந்த திருவடி வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதில் பூ மலரால கொண்டு அர்ச்சனை பண்றது, சுவாமிக்கு பாதத்துக்கு இணையான பூமலரால் அர்ச்சனை பண்றது, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களா ஆனால் பெரிய விஷயங்களா நமக்கு சொல்லித்தரார். கார்த்தால வேளையில பூஜை பண்றது, அப்படி பண்ணும்பொழுது சுவாமிக்கு அந்த சந்தோஷத்துல புன்முறுவல் பூப்பாராம் சுவாமி. அந்த புன்முறுவலை பார்த்துட்டு உன்னோட திருவடியை நான் வணங்குறேன் அப்படிங்கிறார். சேற்றுதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இந்த சேருல வளரக்கூடிய தாமரை பூக்கள்லாம் பூத்திருக்கக்கூடிய அந்த வயல்கள் நிரம்பி இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படிங்கிறார். ஒன்று, அந்த திருப்பெருந்துறையினுடைய ஒரு பெருமையை சொல்றதுக்காக, அழகை சொல்றதுக்காக அங்கே சேத்துல வளரக்கூடிய தாமரைகள்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய வயல் நிரம்பி இருக்கக்கூடிய திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, நம்மளுடைய ஹிருதயம் அதுவும் சேறு மாதிரி தானே இருக்கு. எத்தனையோ அழுக்கு விஷயங்களை வச்சுட்டு இருக்கு இல்லையா மனசு. அங்கேயும் ஒரு கமலம் பூக்கிறது, நமக்கு ஹிருதயத்துல ஒரு கமலம் பூக்கிறது. அந்த கமலத்திலையும் எழுந்தருளக்கூடிய பெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனை உடையாய். சுவாமி கொடியா ஒன்று வச்சுட்டு இருக்காராம். அதாவது அன்னைக்கே நம்ம திருவம்பாவையிலேயே பார்த்தோம், கொடி அப்படிங்கிறது நமக்கு சின்னம் அப்படிங்கிறது. என்ன கொடி வச்சுட்டு இருக்காராம்? ரிஷப கொடி வச்சுட்டு இருக்காராம்.
அதனால தான் இதெல்லாம் ஒரு சான்றாக நமக்கு இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் உற்சவ காலங்களில் நம்ம ரிஷபக்கொடியை தூக்கிண்டு சுவாமிக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கோம். அதனால அந்த ரிஷபக்கொடியை வச்சுட்டு இருக்கக்கூடிய பெருமானே, உயர்கொடி, உயர்ந்த கொடி, அதுதான் நமக்கு சைவத்துக்கு உயர்ந்த கொடி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா கொடியிலையும் சிறந்த கொடி, உயர்ந்த கொடி இந்த சைவ கொடியான ரிஷபக்கொடி அப்படிங்கிற அந்த கொடியை உடையவனே, என்னை உடையாய், என்னை உடைய பெருமானே. ஏன்னா மாணிக்க வாசகர் காதலியாவே பாடுறார் இல்லையா, தன்னை காதலியா பாவிச்சு சுவாமியை காதலனா நினைச்சு பாடுறதுனால என்னை உடையாய், என்னை உடைய பெருமானே, எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாய், உன்னோட துயிலிருந்து நீ எழுந்துக்கோ அப்படிங்கிறார். இதுல 5 விதமா சுவாமியை கூப்பிடுறார். வாழ் முதலாகிய பொருளே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏறுயர் கொடி உடையாய், எனையுடையாய் எம்பெருமானே அப்படின்னு 5 விதமா கூப்பிடுறார். 5 விதமா கூப்பிடுறதுனால சுவாமியினுடைய 5 முகத்தை கூப்பிடுறாராம். சுவாமிக்கு சிவபெருமானுக்கு 5 முகங்கள், அதனால அந்த 5 முகத்தையும் கூப்பிடுறாராம். சுவாமி எந்த திசையிலையும் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மறை பொருளாக இதை சொல்றார். அப்படி இருக்கக்கூடிய என்னுடைய பெருமானே பள்ளி எழுந்தருள்வீராக அப்படின்னு பாடுறார். திருச்சிற்றம்பலம்.